ஸாயீராமாயணம்அத்தியாயம் முப்பத்தி ஆறு. எங்கும் நிறைந்த சாயி ஆசிகள் நிறைவேறுதல். சதா சாயி பாதங்களிலேயே மூழ்கியிருந்த மகள்சாபதி என்ற பக்தர் சங்கடத்தில் உழன்றவாறே வறுமையில் காலந்தள்ளினார். சாயி அவரை சிறிதளவும் செல்வம் சேர்க்க விடவில்லை. தமக்கு தட்சணை ரூபத்தில் வந்த பணத்தை சாயி பல பேர்களுக்கு விநியோகம் செய்தார். ஆனால் வறுமையில் வாடிக்கொண்டிருந்த மகால் சாபதிக்கு ஒரு நாளும் ஒரு பைசாவும் கொடுத்தாரில்லை. சாயி இவ்வளவு உதார குணமுள்ளவராக இருந்த போதிலும் மகள்சாபதி ஒரு நாளும் அவர் முன் கெஞ்சி கையை நீட்டினார் இல்லை. அவருடைய தன்மான உணர்வு போற்றுதற்கு உரியது. அவருடைய செல்வ நிலை எவ்வளவு தாழ்ந்திருந்ததோ அவ்வளவு உயர்ந்திருந்தது அவருடைய துறவு மனப்பான்மை. சொற்ப வருமானத்திலேயே திருப்தி கண்டு அவர் வறுமையின் கஷ்டங்களை தைரியமாக வாழ்க்கையில் எதிர்கொண்டார். ஒரு சமயம் ஹம்ஸ்ராஜ் என்ற பெயர் கொண்ட தயாள குணமுள்ள வியாபாரி ஒருவர் மகால் சாபதிக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டுமென்று எண்ணம் கொண்டார். அவருடைய கொடிய வறுமையைக் கண்டு தம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டுமென்ற எண்ணம் ஹம்ஸ்ராஜின் மனதில் உதித்தது. மகால் சாபதியின் வறுமை நன்கு தெரிந்திருந்தும் அவர் வேறு யாரிடமிருந்தும் உதவி பெறுவதை சாயி அனுமதிக்கவில்லை. அவர் திரவியத்தை உதாசீனம் செய்வதையே சாயிநாதர் ஊக்குவித்தார். ஆகவே அந்த வியாபாரி என்ன செய்தாரென்றால், இந்த பக்தருக்காக மனம் இளகி பாபாவின் தர்பார் நடந்து கொண்டிருந்த போது அனைவருடைய கண்களுக்கும் தெரியும்படி மகால் சாபதியின் கைகளில் கொஞ்சம் பணத்தை கொடுத்தார். சாயியின் அனுமதியின்றி நான் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி மிக பணிவாக மகால் சாபதி பணத்தை திருப்பிக் கொடுத்து விட்டார். சுயநலமில்லாத செல்வத்தை நாடாத ஆன்மீக ஏற்றத்தையே நாடிய உடலாலும் உள்ளத்தாலும் சாயி பாதங்களை சரணடைந்துவிட்ட பிரேமை மிகுந்த பக்தரை இங்கு நாம் பார்க்கிறோம். ஆகவே கம்ஸ்ராஜ் சாயியை அனுமதி வேண்டி கெஞ்சினார். ஆனால் மகால் சாபதியை ஒரு பைசாவை கூட தொட சாயி அனுமதிக்கவில்லை. சாயி சொன்னார், என்னுடைய பக்தர் திரவியத்தை தேடமாட்டார். அவர் ஒரு நாளும் செல்வத்தின் வைபவத்தில் மாட்டிக்கொள்ள மாட்டார். இப்பொழுது இரண்டாவது விருந்தாளி பேச ஆரம்பித்தார். நானும் என் சூசகத்தை புரிந்து கொண்டேன். மொத்த கதையையும் சொல்கிறேன் கேளும். கேட்டால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவீர். ஒரு பிராமணர் எனக்கு முப்பத்தைந்து ஆண்டுகளாக பணி செய்து வந்தார். அவர் அயராது உழைப்பவர், நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். துரதிர்ஷ்டவசமாக அவருடைய புத்தி மயங்கியது.
என்னுடைய பணத்தை அபகரித்தார். என்னுடைய வீட்டில் சுவருக்குள் அடங்கிய அலுமாரி ஒன்று இருந்தது. அவர் யாருக்கும் தெரியாமல் சுவரின் கற்களை மெதுவாக நகர்த்தி ஒரு துவாரம் செய்து கொண்டார். பாபா முன்பு குறிப்பிட்ட அலுமாரியின் பின்பக்கம்தான் அவர் துவாரம் செய்த இடம். அதற்காக எல்லாரும் தூங்கிக் கொண்டிருந்த போது சுவரின் கற்களை நகர்த்தினார். பாபா என்னுடைய பணம் திருடு போய்விட்டது என்று சொன்னாரல்லவா? அது முற்றிலும் உண்மை. ஒரு கற்றை ரூபாய் நோட்டு திருடப்பட்டது. அக்கற்றையின் மதிப்பு சரியாக முப்பதாயிரம் ரூபாய். பாபாவுக்கு இந்த விவரமெல்லாம் எப்படி தெரிந்தது என்று எனக்கு விளங்கவில்லை. ஆனால் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் பறிபோனதைக் கண்டு நான் இரவு பகலாக அழுது கொண்டிருந்தேன். திருட்டை கண்டுபிடிக்க எடுக்க முயற்சிகளால் நான் களைப்படைந்தேன். மன உளைச்சலாலும் சோகத்தாலும் நான் நீர்ச்சுழலில் மாட்டிக்கொண்டவன் போல் பதினைந்து நாள்கள் அவஸ்தைப்பட்டேன். மீளும் வழி தெரியவில்லை. ஒரு நாள் நான் மனமுடைந்தவனாய் வராந்தாவில் உட்கார்ந்திருந்த போது உரக்க கேள்விகளை கேட்டுக்கொண்டு ஒரு பக்கீர் வீதி வழியாக நடந்து வந்தார். என்னுடைய சோகம் ததும்பிய முகத்தை பார்த்துவிட்டு சோகத்திற்கு காரணம் என்னவென்று கேட்டார். நான் விவரம் அனைத்தையும் சொல்லி முடித்த பிறகு நிவாரணம் பெறுவதற்கு அவர் ஒரு அறிவுரை அளித்தார். கோபர்காம் தாலுகாவில் ஷிரடி என்னும் கிராமத்தில் சாயி என்னும் முஸ்லிம் அவலியா வாசம் செய்கிறார். அவரிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு ஒரு நேர்த்திக்கடன் ஏற்றுக்கொள்ளும். உமக்கு மிகவும் விருப்பமான உணவுப் பொருள் ஒன்றை சாப்பிடாமல் நிறுத்திவிடும். அவரை தரிசனம் செய்யும் வரை அதை சாப்பிடாமல் விட்டு விடுவதாக அவரிடம் சொல்லும். பக்கீர் என்னிடம் இதை சொன்னவுடன் ஒரு நிமிடமும் தாமதியாது நான் அரிசி சோற்றை விட்டுவிட்டேன். பாபா என்னுடைய திருடு போன பணம் திரும்ப கிடைத்து உங்கள் தரிசனம் செய்த பிறகுதான் மறுபடியும் நான் அரிசி சோறு தின்பேன் என்று விரதம் எடுத்துக்கொண்டேன். இதன் பிறகு பதினைந்து நாள்கள் கழிந்தன. அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்கள். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.